திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே வேலூர் கிராமத்தில் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக குடிநீர் வாரியம் குடிநீர் வழங்காததை கண்டித்து ஆத்திரமடைந்த கிராம மக்கள் திடீரென திருவாரூர் திருத்துறைப்பூண்டி சாலையில் காலி குடங்களுடன் அமர்ந்து அரை மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக எங்கள் பகுதிக்கு குடிநீர் வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பிய கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். தகவலறிந்த நிகழ்விடத்திற்கு விரைந்து வந்த திருத்துறைப்பூண்டி காவல்துறையினர் மற்றும் திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு குடிநீர் வழங்குவதற்கான ஏற்பாடு செய்யப்படும் என உறுதியளித்ததன் பேரில் தற்காலிகமாக சாலை மறியல் போராட்டமானது கைவிடப்பட்டது. இந்த சாலை மறியல் போராட்டம் காரணமாக திருவாரூர் திருத்துறைப்பூண்டி இடையே சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
இல்ல சார், நீங்க நாங்க பண்றோம். நாங்க பத்து நாளா இருக்கோம். நீங்க பேசி நீங்க வாங்க. இல்ல, நீங்க சொல்றது எனக்கு எங்களுக்கு புரியுது சார். அதை தாண்டி தான் நாங்க நிக்கிறோம்.
வர வரேன். இப்ப நான் வந்திருக்கேன்ல, நான் நான் வரேன், இருங்க. இப்ப நான் என்ன பண்ணேன்னா,
பேசிட்டு வாங்க, பேசிட்டு வாங்க.
பேசுறதால நான் பேச நான் இப்ப நிக்கிறேன். நான் எல்லாம் நிப்போம். நான் பேச சொல்லி வர சொல்றேன். வர சொன்னதுக்கு நான் போவேன். நான் உங்களுக்கு நீங்க கிளம்பிட்டு போகணும் போக மாட்டேன்.
கேளு, கேளு, கேளு.
நான் தான் நிக்கிறேங்கிறேன்ல.
நீங்க நின்னுங்க, வாட்டர் போர்டு எங்களுக்கு வரணும். எங்களுக்கு பதில் சொல்லணும்.
வர சொல்றேன், வர சொல்றேன். பொதுமக்கள் பொதுமக்கள் இல்ல அப்படி
வந்து வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க வந்ததுக்கு அப்புறம் தான் கிளம்பி கேளுங்க. கேட்டு வர சொல்லுங்க. இல்ல, நாங்க கண்டிப்பா பேச
சொல்லிக்கிறேன்.
இல்ல பண்ண நீங்க வேணா
ஒன்றியத்திலேயே வேலூருக்கு மட்டும்தான் இந்த முறைகேடு. வேற எந்த ஜில்லாவுக்கும் இல்ல, வேலூர் மட்டும்தான்.
உடனே அனுப்பிவிடுங்க.